بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக ஸாலிம் ரஹிமஹுல்லாஹ் தம்முடைய தந்தை வாயிலாக அறிவிக்கிறார். ஸாலிம் ஒரு தாபிஈ. لاَ حَسَدَ إِلاَّ فِى اثْنَتَيْنِ, ரெண்டு விஷயங்களுக்காக தவிர வேறு எதற்காகவும் ஒருவர் மீது பொறாமை கொள்ளக்கூடாது. ரஜுலுன் ஆதாஹு அல்லாஹுல் குர்ஆன ஃபஹுவ யகூமு பிஹி ஆன அல்லைலி வ ஆன அன்னஹார். ஒருவர் அல்லாஹ் அவருக்கு குர்ஆனை பற்றிய அறிவை வழங்கியிருக்கிறான். அவர் இரவு நேரங்களிலும் பகல் நேரங்களிலும் அதன்படி செயல்படுகிறார். இவரை பார்த்து பொறாமைப்படலாம். வரஜுலுன் ஆதாஹு அல்லாஹு மாலன், இன்னொரு மனிதர் அவருக்கு அல்லாஹ் செல்வத்தை மாலை கொடுத்திருக்கிறான். ஃபஹுவ யுன்ஃபிகுஹு ஆன அல்லைல வ ஆன அன்னஹார், அவர் அந்த செல்வத்தை இரவிலும் பகலிலும் நல்வழியிலே செலவு செய்கிறார். அவரை பார்த்தும் ஒருவர் பொறாமைப்படலாம். இமாம் புகாரி ரஹிமஹுல்லாஹி தஆலா ஏழாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஒன்பதாவது ஹதீஸாக இதை பதிவு செய்கிறார்கள். இங்கு பொறாமை அப்படிங்கிறது அல்லாஹ் ஒருவருக்கு கொடுத்திருக்க ஒரு குறிப்பிட்ட விஷயம் அழிந்துடணும் நாசமாயிடணும் அப்படிங்கிறதுக்காக படுகிற பொறாமை அல்ல. ஏன்னா பொதுவாக பொறாமைங்கிறது என்னன்னா, ஒருவருக்கு அல்லாஹ் ஏதேனும் ஒரு நியமத்தை கொடுத்திருந்தா எனக்கு கிடைக்கல, இவருக்கு கிடைச்சிருக்கு, இல்லாமல் போயிடணும், வயிறு எரியுது, அவனுக்கு போய் ஏன் இது கிடைச்சிச்சு, அவனுக்கு கிடைக்கவே கூடாது அப்படின்னு நினைக்கிறது தான் பொறாமை. அந்த பொறாமை அல்ல இது. பேராசைப்பட்டு அவருக்கு கிடைத்தது எனக்கு கிடைக்காதா, கிடைக்கவில்லையே, அவருக்கு இது கிடைச்சிருக்குதே, எனக்கு வேண்டுமே அப்படின்னு நினைச்சு ஒருத்தர் அதை எதிர்பார்க்கறதுக்காக பொறாமைப்படுறது. அப்ப ரெண்டு விஷயங்கள்னா அதுல முதலாம் மனிதர் அல்லாஹ் தஆலா குர்ஆனுடைய அறிவை அவருக்கு கொடுத்திருக்கிறான். அந்த குர்ஆனை கொண்டு அவர் இரவிலும் செயல்படுகிறார், பகலிலும் செயல்படுகிறார். அப்புறம் அமல் செய்கிறார்னு அர்த்தம். அதை அவர் ஓதுகிறார், அதை புரிந்து கொண்டிருக்கிறார், அதை பின்பற்றுகிறார், மக்களுக்கு பரப்புகிறார். இதன் காரணமாக அல்லாஹ் அவருக்கு கொடுத்திருந்த குர்ஆனுடைய அறிவை பார்க்கும்போது எனக்கு இல்லையே, நான் அவரை போல ஓத முடியவில்லை, அவரை போல நான் குர்ஆனை விளங்க முடியவில்லை, அவரை போல குர்ஆனை நான் அமல் செய்ய முடியவில்லை, அவரை போல குர்ஆனை மற்றவர்களுக்கு சொல்லித்தர முடியவில்லை. ஆகவே அல்லாஹ் அவருக்கு இந்த நியமத்தை செய்திருக்கனால அல்லாஹ்விடம் அவருக்கு எவ்வளவு கூலி கிடைக்கும், அந்த கூலியை நான் அடைய முடியவில்லையே என்பதற்காக அந்த குர்ஆனுடைய அறிவு கொடுக்கப்பட்ட ஒருவரை பார்த்து பொறாமைப்படுதல். அப்போ இது எனக்கும் தேவை அப்படிங்கிறதுக்காக ஒருவர் பொறாமைப்படுறது. இரண்டாவது, அல்லாஹ் தஆலா ஒருவருக்கு செல்வத்தை கொடுத்திருக்கிறான், அவர் அந்த செல்வத்தை நல்ல வழியில செலவழிக்கிறார், அதன் மூலமாக நற்காரியங்களை செய்கிறார், அல்லாஹ்வின் பாதையில் செலவழிக்கிறார், தர்மங்கள் செய்கிறார், எவ்வளோ நல்ல விஷயங்கள் எல்லாம் அல்லாஹ் அவர் கொடுத்த செல்வத்தை கொண்டு செய்துகிட்டு இருக்கிறாருங்கும் போது அதை பார்த்து ஆஹா என்னிடம் செல்வம் இல்லாம இருக்கு, இருந்தா நானும் இதை போல செய்வேனே அப்படின்னு நினைச்சு ஒருத்தர் அதற்காக ஆசைப்பட்டு பொறாமைப்படுறார். இந்த பொறாமை வந்து மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்ட பொறாமை. ஆனால் அதே செல்வம் கொடுக்கப்பட்ட ஒருவரை பார்த்து அடடா இவருக்கு போய் கிடைச்சிருக்குதே, எனக்கு கிடைச்சிருக்க வேண்டாமா, இவனுக்கு ஏன் கிடைச்சிச்சு அப்படின்னு நினைக்கிற இடத்துல நாம இருந்தோம் வைங்க, அப்ப அது தெளிவா ஹராமான பொறாமை. இன்னும் சொல்ல போனா பல நேரங்கள்ல மனிதர்கள் ஹராமான பொறாமையில ஹராமானவர்களை பார்த்து பொறாமைப்படுறவங்க இருக்கிறாங்க. ஒருத்தருக்கு செல்வம் கொடுக்கப்பட்டிருக்குது, அவர் ஹராமான வழியை செலவழிச்சிட்டு இருப்பார், அந்த செல்வத்தை கொண்டு தம்பட்டம் பெருமை அடிச்சிட்டு இருப்பாரு, நிறைய சொத்துக்களை வாங்கிட்டு இருக்காருன்னு காட்டிக்குவாரு. அதே மாதிரி அந்த செல்வத்துல அவர் ஹராமான பல விஷயங்களை செய்துட்டு இருப்பார். அவர் வந்து வீட்டுல ஒரு பெரிய டிவி வச்சு எந்த வீட்டுல இல்லாத அளவுக்கு பெரிய மினி தேட்டர் வச்சிருக்காருங்க அப்படின்னு பார்த்தா, ஆஹா மினி தேட்டரே வச்சிருக்காங்க, பொறாமையா இருக்குதுங்க அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த மினி தேட்டர் வச்சுட்டு அவன் ஹராமானதையும் அவனும் அவனுக்கு குடும்பமும் பார்த்துக்கிட்டு இருக்கும். அதை பார்த்து இவன் பொறாமைப்படுறான், அவனுக்கு கிடைச்சிருக்குது எனக்கு கிடைக்கலன்னா என்ன அர்த்தம்? இவனும் அந்த மாதிரி ஹராமித்தனத்தை செய்யறதுக்கு பொறாமைப்படுறான்னு அர்த்தம். அப்ப இந்த பொறாமையெல்லாம் அவனே ஒரு அல்லாஹ்வோட குற்றவாளி. அவனை பார்த்து இவன் அதை விரும்புறானா, இவன் அதையெல்லாம் செய்யாவிட்டா கூட குற்றவாளி ஆயிடுவான். இதுல என்னன்னு கேட்டா அவன் பொறாமைப்பட்டது மட்டும் இல்ல, அவன் பொறாமைப்பட்டது நல்லதுக்கா பொறாமைப்பட்டான். ஆஹா அல்லாஹ் கொடுத்த செல்வத்தை அல்லாஹ்வுடைய பாதையில செலவழிக்கிறார் பார்த்து பொறாமைப்பட்டான். அவன் சைத்தானுடைய பாதையில செலவழிச்சுக்கிட்டு இருக்கிறான். அந்த சைத்தானுடைய பாதையில செலவழிக்கிற அவனை பார்த்து அவனுக்கு போல இவனுக்கும் கிடைக்க வேண்டும் பொறாமைப்படுறான்னா இதோட விஷயம் என்ன தெரியுமா? இவன் அதையெல்லாம் செய்யாவிட்டா கூட அவன் செய்த பாவத்தை எல்லாம் செய்த குற்றம் இவனுக்கு வந்து சேரும். ஏன்னா நீயத்து என்ன? நீயத்து என்ன? ஒண்ணுதான். அவனுக்கு கிடைச்சிருக்கு செய்யறான், இவனுக்கு கிடைச்சா இவனும் செய்வான். அப்போ இவனோட கையில அந்த செல்வம் எல்லாம் இல்லாட்டி கூட அந்த ஹராமானதை செய்யணுங்கிற நீயத்தோடு எதிர்பார்க்கிறான் இல்லையா? அப்போ செய்தவனுக்கு என்ன குற்றமோ அதே குற்றம் இவனுடைய நீயத்து, இவனுடைய எண்ணம், தீர்மானம் அதுதான், நோக்கம் அதுதாங்கும் போது அதே பாவம் இவன் மேலே வந்துடும். அப்ப இந்த பொறாமை வந்து சாதாரண பொறாமை இல்லை. ஒரு ஹராமியை பார்த்து பொறாமைப்பட்டா ஒருத்தன் அந்த ஹராம செய்யாட்டி கூட பொறாமைப்பட்ட பாவத்தையும் அடைவான், அந்த ஹராமையெல்லாம் செய்த பாவத்தையும் அடைவான். எவ்வளவு பெரிய விஷயம். அப்படி இந்த பக்கம் அல்லாஹ் தஆலாவுடைய நீதியை பாருங்கள். அல்லாஹ் அனுமதித்த ரெண்டு பேர் மீது பொறாமைப்படுறது. ஒருத்தர் குர்ஆனுடைய அறிவு இருக்குது, அவரை பார்த்து இவருக்கு ஆசை வருது. அல்லாஹ் இவருடைய ஆசைக்காக ஒரு கூலியை கொடுத்துருவான். ஆனா இவர் அவர் ஓதியது ஓதவும் இல்லை, அந்த மாதிரி அமல் செய்யவும் முடியல, இவருக்கு அந்த இல்மு இல்லை. ஆனா அந்த இல்மு உள்ளவர் பல மடங்கு நன்மை அடைவார். ஆனா ஒரு மடங்கு நன்மையும் இவருக்கு கிடைச்சிடும். ஏன்னு கேட்டா அல்லாஹ் தாலா நாம் ஒரு நன்மையை நாடினா அதை செய்ய வேண்டும்னு விரும்பினா அதுக்கு ஒரு கூலி எழுதிடுவான். ஒரு கூலி கன்ஃபார்மா கிடைச்சிடும். அதை செய்துட்டா பத்து, அது பத்துல இருந்து எழுநூறு செவன் ஹண்ட்ரட் வரை கிடைக்கும். அது ஒருத்தருடைய இஹ்லாஸ், ஒருத்தருடைய அமலுடைய சிரமம், அவருக்கு இருக்கிற சூழ்நிலைகள், அதையெல்லாம் வச்சு கூலி பல மடங்கா பெருகும். ஆனா மினிமம் அவர் செய்துட்டார்னா பத்து மடங்குல, பத்துல இருந்து ஸ்டார்டிங் தான் மார்க்கே, ஃபர்ஸ்ட் பத்துல இருந்து ஸ்டார்ட் ஆகும் செய்ததுனால. ஆனா செய்யல, ஆனா ஆசைப்பட்டார். இவரு தர்மங்கள் செய்யல, ஏன்னா இவர்கிட்ட கையில பணம் இல்லை, இவரால வேற இதெல்லாம் செய்ய முடியல. ஆனா செய்யற பார்த்து நானும் இந்த மாதிரி செய்யணும்னு எனக்கு ஆசையா தான் இருக்குது. அப்படியா அல்லாஹ்வோட மலக்குகள் என்ன செய்வாங்க, இவர் இவருக்கு ஒரு கூலி எழுதப்பட்டுரும், ஒரு நன்மை, ஒரு ஹசனா எழுதப்பட்டுரும். ஆனா செய்யறவருக்கு பத்து தான் ஸ்டார்டிங், இவருக்கு ஒன்னு ஸ்டார்டிங். ஆனா அந்த பக்கம் ஹராமியை பார்த்து, ஒரு பாவியை பார்த்து இந்த பாவத்தை செய்யறதுக்கு எனக்கும் ஆசையா இருக்கு அப்படின்னு ஒருத்த ஒரு பாவத்தை விரும்பினானா இவன் அதை செய்ததாக இவனுக்கும் எழுதப்படும். அப்போ இந்த விஷயத்துல ஒரு மனிதனுடைய நீயத்து இங்கே கவனத்துல கொள்ளப்பட வேண்டியதா இருக்குது. அப்ப பொறாமை கொள்வது நீயத்தோட சம்பந்தப்பட்டது, நீயத்தோட சம்பந்தப்பட்டது. ஒருத்தருடைய நீயத் நல்ல நீயத்தா இருந்து நன்மையை அவர் நாடினார் என்றால் அவரால் செய்ய முடியாவிட்டால் கூட ஒரு கூலி அவர் அடைந்து கொள்வாருங்கிறதையும் இந்த ஹதீஸ் மூலமாக தெரிந்து கொள்கிறோம். ஆகவே நாம் இதிலிருந்து அதிகமாக குர்ஆனுடைய கல்வியை கற்றுக்கொள்வதற்கும், குர்ஆனுடைய கல்வினா குர்ஆனை விளங்கக்கூடிய சுன்னாவோடு சேர்ந்த கல்வி, அதான் குர்ஆனுடைய கல்வி. அது இரவும் பகலும்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. ஒருத்தர் அமல் செய்யறது எப்படி அமல் செய்வாரா, அதாவுல்லாஹுல் குர்ஆன ஃபஹுவ யகூமு பிஹி, அவர் அதை நிலைநிறுத்துகிறார். எப்படி நிலைநிறுத்துகிறார்? ஆன லைல வன்னஹார், அவர் இரவு நேரங்களிலும் சரி பகல் நேரங்களிலும் சரி அந்த குர்ஆனை கொண்டு அமல் செய்கிறார். அப்போ நம்முடைய வாழ்க்கையில குர்ஆனுக்கும் நமக்குள்ள தொடர்பு எப்படிப்பட்டதுன்னா இரவு பகல் ரெண்டுத்துக்கும் இருபத்தி நான்கு மணி நேரம் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸுக்கும் நம்மிடம் குர்ஆனுடைய தொடர்பு இருக்கணும். அதை நாம் நிலைநிறுத்தணும், நம்முடைய வாழ்க்கையில நிலைநிறுத்த வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில அது நிற்குது அப்படின்னா இரவும் பகலும் நம்ம குர்ஆனை பற்றி பிடிக்கணும். அதே மாதிரிதான் செல்வத்தையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதே வார்த்தையை கொண்டு சொல்றாங்க. ஒருத்தர் அந்த செல்வத்தை செலவழிக்கிறாரு, ஆனா அவர் எப்படி செலவழிக்க பாருங்க, ஃபஹுவ யுன்ஃபிகுஹு, அவர் அந்த செல்வத்தை நல்வழியிலே செலவு செய்கிறார். ஆனல் லைலி வன்னா நஹாரி, பகல் நேரங்களிலும் அந்த செல்வத்தை செலவழிக்கிறார், இரவு நேரங்களிலும் செலவழிக்கிறார். அப்படின்னா என்ன? அவர் சில தர்மங்களை செய்வாரு, ராத்திரி நேரம் யாருக்கும் தெரியாது, ஆனா அல்லாஹ்வுக்கு அதை செய்திருவார். அந்த செல்வத்தை கொண்டு நன்மையான காரியங்கள் பகல்ல மட்டும் இருக்காது, இரவுகளிலும் அவருடைய நன்மையான காரியங்கள் அந்த செல்வத்தை கொண்டு தொடர்ந்துகிட்டே இருக்கும். அப்போ அவர் தூங்கினா கூட அவருடைய செல்வத்தை கொண்டு ஏதாவது நன்மையான காரியம் இரவில் கூட நடந்துகிட்டு இருக்கும். அதனால மக்கள் பயனடைவாங்க. அதன் காரணம் அந்த கூலி அவர் அல்லாஹ்வோட அடைஞ்சு கொண்டே இருப்பார். இது எவ்வளவு பெரிய பொறாமைப்படுவதற்கான ஒருத்தருக்கு கொடுக்கிற தகுதி. அதைத்தான் ஒரு முஸ்லீமுடைய வாழ்க்கையில அப்படிப்பட்ட தகுதி உள்ளவரா மற்றவர்களெல்லாம் நம்முடைய நன்மையான காரியங்களை பார்த்து நாமும் இவரை போல செய்யணும் அப்படின்னு பொறாமைப்படுற அளவுக்கு தான் இருக்கணுமே தவிர, ஒரு ஹராமை பார்த்து ஐயே இவனுடைய நிலைமை நமக்கு வந்துடக்கூடாது, இவன் ஒரு அநியாயக்காரன், இவனை போல நாம் ஆயிடக்கூடாதுங்கிற அளவுக்கு நாம் ஆயிடக்கூடாது. அப்போ நம்மை பார்த்து மற்றவங்கெல்லாம் இவன் ஒரு கேடு கட்டவன், இவன் ஒரு ஹராமி, அல்லாஹ் நம்மை பாதுகாத்தான், நமக்கு ஹிதாயத் அல்லாஹ் கொடுத்திருக்கான், இவனை போல நம்ம ஹராமான வாழ்க்கையில இல்ல அப்படிங்கிற நிலையில நம்மை பார்த்து மத்தவங்க நினைக்கிற நிலை இருந்துச்சுன்னா அப்ப என்ன அர்த்தம்? அப்போ அப்படியே பொறாமைக்கு ஆப்போசிட்டா ஒருத்தன் தனக்கு வேண்டாம், அவனுடைய நிலைமை எனக்கு வேண்டாம்னு நினைக்கிற அளவுக்கு நாம இருந்தோம்னா அப்ப எவ்வளவு பெரிய ஒரு மோசமான முன்மாதிரியாக அந்த இடத்துல நம்ம இருப்போம். அப்ப அந்த நிலைக்கு நாம் ஆகிவிடக் கூடாது. அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும். நன்மையில் நன்மையில் மக்கள் முந்துகிறவர்களை பார்த்து அவர்கள் நம்மை பார்த்து நாமும் அவர்களை பார்த்து ஒருவருக்கு ஒரு ஆசைப்படக்கூடியவர்களாக. இந்த இடத்துல ஒரு பாயிண்ட் என்னன்னு கேட்டா, இப்ப ஒரு ரெண்டு பேர் இருக்கிறாங்க, ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் அல்லாஹ் கொடுத்திருக்கிற கல்வியில ஒருத்தர் இன்னொருத்தர் நன்மையில முந்துறாருன்னு வைங்க. ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் அல்லாஹ் உனக்கு இதை கொடுத்திருக்க எனக்கு கொடுக்கணுமே அல்லாஹ் நான் கேட்கிறேன். அப்போ ஒருத்தருக்கு ஒருத்தர் அந்த நன்மையில் ஆசைப்படக்கூடியவர்களாக இருக்க வேண்டுமே தவிர பாவத்தின் பக்கம் விரும்பக்கூடியவர்களாக இருக்கக்கூடாது என்பதும் இந்த ஹதீஸ்ல இருந்து தெரிஞ்சு கொள்றோம். அல்லாஹ் தஆலா இதை அமல் செய்யக்கூடியவர்களாக அப்படிப்பட்ட நல்மக்களிலே நம்மை மாக்குவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது.